வணக்கம் நண்பர்களே, welcome to my channel let's play Dream eleven Tamil. இன்றைக்கி நம்ம என்ன மேட்ச் பார்க்க போகிறோன்னா, அதாவது எல்லா ஃபுட்பால் மேட்சும் ப்ரிவியூ இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன். ஆனால் இப்போது நம்ம என்ன மேட்ச் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Isl match தான் பார்க்க போகிறோம். அதாவது நார்த் ஈஸ்ட் யுனைடெடுக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் உள்ள ட்ரீம் லெவன் ப்ரெடிக்ஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது Isl match ஓரளவுக்கு நம்ம சேனலில் வந்து எல்லாமே க்ளீன் ஸ்வீப் ஆகிட்டு தான் இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். ரிசல்ட்டு கூட நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். நேற்றே நடந்த Isl match கூட பக்கவான க்ளீன் ஸ்வீப் ஆகியிருந்தது, எல்லாருமே வின் பண்ணியிருந்தீங்க. ஸோ நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க மறக்காமல். கண்டிப்பாக அப்போ தான் உங்களால் ஃபைனல் டீமை பார்க்க முடியும். இப்போ வந்து நம்ம டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போகலாம். அதாவது North East West United versus East பெங்காலுக்குள்ள dream eleven prediction தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்னொருக்கா welcome to my சேனல்னு சொல்லிக்கிறேன். வாங்க இப்போ தான் ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ லைக் பண்ணிடுங்க, உங்களோட ட்ரீம் லெவன் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன இதாக கொடுத்துருக்கேன், அதுதான் இதில் கொடுத்துருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நீங்கள் வந்து த்ரீ மெம்பரும் விளாண்டுக்கலாம், ஃபோர் மெம்பரும் விளாண்டுக்கலாம், ஃபைவ் மெம்பரும் விளாண்டுக்கலாம் அப்படிங்கிற மூணு லீக்கும் கொடுத்துருக்குறேன் நான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து டுவெண்ட்டி மெம்பர், டூ மெம்பர் கிடையாது, டுவெண்ட்டி மெம்பர். ஆவரேஜாக இன்வெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கேன். இன்வெஸ்ட் வந்து எப்படி பண்ண சொல்லியிருக்கேன்னா, ten percentage of your wallet balance அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் ரூபா உங்களோட ட்ரீம் லெவன் அக்கௌண்ட்டில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த மேட்ச்சுக்கு வெறும் நூறுரூவா மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது பத்து பர்சன்டேஜ் தான் இந்த மேட்ச்சுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஐநூறுரூவா தான் ப்ரோ இருக்குது என்னோடய ட்ரீம் லெவன் அக்கௌண்ட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் Isl மேட்சை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ணணும். உங்கள்கிட்ட ஐயாயிரரூவா இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணலாம் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். ஸோ இதான் இதோட ஸ்டேட்மெண்ட்டு. கரெக்டாக புரிஞ்சு கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஃப்ரீ மேட்ச் ஸ்டாண்டிங்ஸ் அப்படின்னு ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி இந்த டீம்கள் விளாண்ட மேட்சோட ரிசல்ட் அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது வின்னு, ட்ரா, ட்ரா. இது எந்த டீம் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் யுனைடெடோட ப்ரீ ஸ்டாண்டிங் ரிசல்ட்டு. இப்போ வந்து ஈஸ்ட் பெங்காலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈஸ்ட் பெங்கால் பார்த்தீங்கன்னா லாஸு லாஸு ரெண்டு மேட்ச் விளாண்டுருக்காங்க, ரெண்டுமே தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. ரெண்டு பேரோட ஆவரேஜான ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அஃபிஷியலாக கொடுக்கறது தான். ஏழு புள்ளி ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு இருக்குது, இவங்களுக்கு ஆறு புள்ளி ஐம்பத்தி நாலு தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து நார்த் ஈஸ்ட்டு தான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதாவது who will win அப்படின்னு ஒரு இது இருக்குது. யார் இன்றைக்கி வின் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூறு பர்சன்டேஜ் சான்ஸ் வந்து இவங்களுக்கு தான் இருக்குது. பத்து பர்சன்டேஜ் சான்ஸ் தான் ஈஸ்ட் பெங்காலுக்கு இருக்குது. ஸோ இப்போ வந்து பாசிபிள் லைனப்பை பற்றி பார்க்கலாம். அதாவது நார்த் ஈஸ்டோட கோல் கீப்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராய் தான் அந்த டீமோட கோல் கீப்பர். உண்மையிலே நல்ல ஒரு கோல் கீப்பர் தான். நீங்கள் வந்து எஸ்எல் அவரை வந்து பிக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபாக்ஸு, லம்போட்டு, குமார், லாக்ரா இவங்க நாலு பேரையும் பிக் பண்ணால் நம்ம கோல் கீப்பர் பிக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு அந்த கோல் கீப்பர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லாக்ராவை ட்ராப் பண்ணிவிட்டு கோல் கீப்பரை பிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிட்டில் யாரெல்லாம் முக்கியமாக ஆடுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா நல்லா ஆடுவார், லலித் புமியா சூப்பராக ஆடுவார். அதுக்கடுத்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்சோட ஃபார்வர்ட் பிளேயரில் சூப்பரான ஒரு பிளேயர் நண்பா. அதாவது நிறைய பேர் வந்து ட்ரீம் லெவனில் எடுப்பாங்க. ஆனால் இவர் லா லா லாஸ்ட் மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணாத காரணத்தினால யாருமே இது பண்ணுவாங்க, அதாவது கேப்டன் வைஸ் கேப்டன் போட மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஜிஎல்ல நீங்கள் வந்து கேப்டன் வைஸ் கேப்டனை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பாத் பார்த்தீங்கன்னா இவரும் ஓரளவு ஓரளவும் இல்லை, ஒரு ஸ்டார் பிளேயர்னே சொல்லலாம் ஃபுட்பாலில் இந்த டீமை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நல்ல கோல் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் கூட கோல் அடித்தார்னு நினைக்கிறேன். அது கோல் அடிக்கலைன்னா கூட ட்ரீம் லெவன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து தொண்ணூறு நிமிஷம் ஆடிடுவார் கண்டிப்பாக. ஒரு பாஸ் கண்டிப்பாக முடிஞ்சு அட்லீஸ்ட் பாஸஸ் கொஞ்சம் நிறையா பண்ணிடுவார், ரெண்டு டன்னு. மூணாவது வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஷூட் வச்சா கூட நமக்கு வந்து பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம அவரை எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பெங்காலை பார்த்தீங்கன்னா இந்த டீம் வந்து கம்பேர் பண்ணும்போது, அதாவது இந்த டீமை கம்பேர் பண்ணும்போது இவங்களோட டீமோட இது வந்து கொஞ்சம் கம்மி தான். அதாவது லாஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க இவங்க, அவங்க வந்து மூணாவது இடத்துல இருக்கிறாங்க ஸ்டாண்டிங்கில். கோல் கீப்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மஜும்தர் தான் அந்த டீமோட கோல் கீப்பர். அதுக்கடுத்து டிஃபெண்டர்லாம் ரொம்ப பெருசான டிஃபெண்டர்லாம் இல்லை. தாஸு, இஷாடு, நிவிலு, சுச்சேந்திரா, ஸோ இவங்க எல்லாம் கம்பேர் பண்ணும்போது, அதாவது ஃபாக்ஸு இவங்களை கம்பேர் பண்ணும்போது, குமார் இவங்களை கம்பேர் பண்ணும், லம்போட்டு இவங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் டிஃபெண்டர்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் வந்து யார் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங் எடுங்க. ஏன்னா ஃபார்வர்டில் ஆடுறாரா, ஸோ அதனால் எடு பத்து பர்சன்டேஜ் தான் எடுத்திருக்கிறாங்க அவரை ட்ரீம் லெவனில். ஸோ நம்ம எடுப்போம். ஒரு ரிஸ்க்கான ஒரு பிக்கை எடுத்தால் தான் நமக்கு வந்து கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும் ஐஎஸ்எல்லை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ நான் இதான் ப்ரெடிக்ஷன் வீடியோ, முக்கியமாக இதுதான் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்கு தான் முக்கியமாகவே வீடியோ போட்டிருந்தேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். அதாவது மஜும்தரை தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ராயை எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஃபெண்டரில் நான் வந்து நார்த் ஈஸ்ட் டிஃபெண்டர் எல்லாருமே கவர் பண்ணிட்டேன். ஃபாக்ஸு, லம்போட்டு, குமார், லாக்ரா எல்லாரையுமே நான் கவர் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் லாக்ரா வந்து யாருமே எடுக்கலை. ஆனால் அவர் லாஸ்ட் மேட்ச் டிஃபெண்டரில் இருந்தார்.
பார்க்கலாம் எப்படி லைனப் வருதோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து டீம் எடுக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்டில் கலிகோ எடுத்திருக்கோம், மொஹோமா எடுத்திருக்கோம், ஸ்டென்மேன்ஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மேட்சோட நான் சொன்னேன்ல, மேட்சோட வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல, அதனால் யாரும் எடுக்கல. ஆனால் உண்மையிலே நல்ல பிளேயர். அடுத்து சிங்கும் அதே மாதிரி தான் எட்டு பெர்சன்டேஜ் தான் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ஃபார்வர்ட் பிளேயர் வந்து கண்டிப்பாக நம்ம எடுக்கலாம். ஏன்னா தைரியமாக அவங்க அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஷூட் வச்சா கூட நமக்கு போதும். அடுத்து அப்பயத், ஸோ இவங்க எல்லாருமே முக்கியமான பிளேயர்ஸு. நம்ம இப்போ கண்டினியூ டீம் கொடுக்கலாம். கேப்டன் வந்து நான் எப்பத்துக்கு தான் கொடுத்துருக்கேன். வைஸ் கேப்டன் வந்து மோஸ்ட்டாக இது வந்து captain vice captain common captain vice கேப்டனாக தான் இருக்கும். நம்ம ரிஸ்க் எடுக்கலாமா வேணாமாங்கிறத வந்து நம்ம வந்து ஆஃப்டர் லைனப்புக்கு அப்புறம் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் தான் நம்ம டீமே பார்த்துக்கோங்க. நாலு டிஃபெண்டர், மூணு மிட்ஃபீல்டர், மூணு ஃபார்வர்ட் பிளேயர்ஸ். ஸோ இதான் நம்ம டீம் இப்போதைக்கு. ஸோ மறக்காமல் நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டினியூஸாக ஃபுட்பால் ப்ரெடிக்ஷன் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கும் ஃபுட்பாலை எப்படியாச்சும் புரிய வச்சிருவேன் புரியாதவங்களுக்கு. ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். Let's play dream eleven Tamil.